Hi friends, bigg boss season 9ஓட இன்றைக்கான Promo2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதியும் சுபிக்ஷாவும் இவங்களோட அந்த பேச்சுவார்த்தையை தான் ப்ரமோவாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து இல்லை ஸ்டார்ட்லேருந்தே ரெண்டு பேரும் வந்து முட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதிக்கு வந்து வேலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து சுபிக்ஷா வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு பொட்டை எடுத்துகிட்டு வந்து, அதாவது வாஸ் அதை எடுத்துகிட்டு வந்து, இதில் பாருங்கள் டஸ்ட் இருக்குது, இதே தொடைங்க, கண்ணாடி போட்டிருக்கீங்களா அக்கா அப்படின்னு ஒரு குத்தி பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பொண்ணு பேசுகிறதுமே வந்து ஒரு குத்தி பேசுகிற மாதிரியே தான் இருக்குது. இந்த பொண்ணுமே வந்து ஸ்டார்ட்லேருந்தே பார்வதியை குத்தி குத்தி பேசுகிற மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியாக்கா இப்படியாக்கான்னு அதில் பார்வதி அந்த ப்ரமோவிலையும் சொல்லி காட்டுவாங்க. லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வாரீங்களா வரலையா அப்படின்ட்டு ஏதோ ஒன்றுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க போல். ஆனால் பட் பார்வதி வந்து போக மாட்டேன் அப்படின்னுக்கிட்டு நிற்கிறாங்க. இவங்களோட இந்த சண்டே தான் இன்றைக்கி Promo2வில் வந்து காட்டியிருக்காங்க. இப்போ தானே ஆட்டை சூடு பிடிச்சிருக்கு, பார்க்கலாம் இனிமேல் என்ன ஆக போகுதுன்னு. ஆனால் வர்த்தே இல்லாத நிறைய பேரை வந்து இந்த ஷோவில் வந்து இந்த சீசனில் வந்து உள்ளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை நினச்சா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆகுதா? அப்படியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.